அவங்க அந்த பக்கம் இருக்கிறாங்க, இங்க இந்த பக்கம் இருக்கிறாங்க.
ரெடியா?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கு உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்திரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒருதவத்த குடையாய் போற்றிவோம். ஓம் நீர்ப்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிழலாக திரிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சமே மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீநில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரம் இதழ் உடைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரைபுரண்ட கருணை போற்றிவோம். ஓம் ஒட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகநல் குருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் ஓம் ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுர தாயே போற்றிவோம். ஓம் ஒருதவன் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆரீர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தணிப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மனப்பிணி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கணிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் ஏங்குவார் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தெளிப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மை விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம்.
சக்தி அப்படியே எல்லாரும் உட்காருங்க. ஒரு ஒரு லைனா மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பேரா எந்திரிச்சு வாங்க. எல்லாம் அப்படியே உட்காந்துருங்க, எல்லாரும் பண்ணலாம்.
செய்யாத சக்தி, அது செய்யாத சக்தி.
சொல்லணும்ல.
மூல பரம்பொருளை அவங்க படிக்க சொல்லிட்டாங்க.
படிக்கலாமா? மூல பரம்பொருளே முத்தமிழால் ரத்தினமே சால கவசம் நீக்கா பச்சையாம் இருமை பேணி பசுமையா எண்ணம் காத்தே நிச்சய உலகையாண்டி என்னாலும் காக்க வேண்டே நிச்சய கவசம் செய்தே நேரமும் உடனன்று இச்சையே எரிகின்றேன் பெருமானி கவசம் காத்த அக்கிருந்த மது ஆதிபரா சக்தி தாயே புறந்தந்து காக்கும் தேவி ஓங்காரி செம்பே அம்மா வரநந்து என்னையால் வண்ணமில் கவசம் சொன்னேன் கரமென்றும் பாம்பாய் காக்கும் சக்தியே சிரத்தை காக்க ஆவியாய் நின்ற அன்னை அகலிடும் முதலை காக்க சோதியாய் நின்றதும் துணையை தமையை காக்க பாதத்தை களிராயானால் கூர்வாசை தன்னை காக்க போதத்தை தந்த சுதேவி புகழிடும் செவியை காக்க இன்னொரு சுயமானங்க எனக்குற வாயை காக்க அன்றை நாள் தொடங்கினாலும் அருள்வா கழிக்கும் தேவி ஈசனை கிருபை காக்க ஈசன் தன்னை காக்க ஈசனை ஆண்ட தேவி எந்தவளை விநாயகர் காக்க தேசிக மருவள்ளி மாசிலா மாமை காக்க தேசிக குகலானந்த பெருமை தன்னை காக்க ஆசிரா சிவமான் மங்கை ஆர்வமாய் வென்றை காக்க இமையும் செல்வி என்புற கைகள் காக்க அமையாலும் தோழி என்ற நாட்டின் விரல்கள் காக்க எமையாலும் வேண்டின் வழி எளிய நரங்கள் காக்க ஊர்வரும் போற்றும் தேவி உந்தியை நந்தி காக்க சீர்தரும் சக்தி தேவி நசுரி தன்னை காக்க வேர்விடும் வேல்வேலங்கை விரும்பிய புதத்தை காக்க கூர்வழி மருவு கோதை முதுகடும் இடுப்பை காக்க வெளிதரு மருவத்தூரால் என் கரம் இரண்டை காக்க பொழிதரு நற்சினனை பொதுநல் பத்திமடையை காக்க அழிதரும் துன்பம் போக்கும் ஆதியாம் சக்தி தேவி முழங்காலே முனைவை காக்க மூக்காலே முட்டி காக்க ஏகமாய் அநேகமாகி எங்குல தாயேயானால் வேகமாய் கணைக்கால் காக்க விரும்பிய பறவைகளாக பாகமா குதிகால் தன்னை பராசக்தி துணிந்தே காக்க யோகமே ஆளும் தேவி புகழ்ந்து நீ பாதம் காக்க ஐயரும் கருதும் வள்ளி ஆறு மருவூர் சக்தி பயவே பாதங்கவும் பத்தான விரல்கள் காக்க தையவே உடலமெல்லாம் தயை கொடும் காக்க காக்க மயவே அழிக்கும் தேவி மனவைத்தே நின்றே காக்க ஒளியோடு பிறந்த தேவி ஓங்காரி பூதன் வேயே வெளியிலே காட்டி நின்றே விரட்டிடும் ஆவிதன்னை கிளியலே யாழி முன்பாய் கிழமையாய் நின்றே காக்க வழியிடும் மந்திரமாயிரம் மயக்கிடும் இயந்திரம் காக்க ஓம் சக்தி தந்திரங்கள் ஓடோடி போக காக்க தீவுகள் பயங்கள் செய்ய திறந்துமே வாழ்வில் ஈட்டி தாம்புகள் பலவும் கொண்டே சடக்குகள் செய்வாராயின் காமுல சூலமேந்தி காலினி காக்க காக்க அவளுடைய பகையை போல அர்த்தங்கள் பகையை கொண்டே சௌரியம் அழிக்க வேண்டி தகடுகள் பில்லி சூன்யம் வவியே பழியை கட்டி வாண்டவே எண்ணம் போதும் கௌரியை காக்க காக்க காலமும் துணையாய் காக்க கண்ணிலே விரலை விட்டே காலமும் துன்பம் செய்வார் எண்ணிய எண்ணம் கூட வண்ணம் நீ மாறி காக்க புண்ணியே வேலை தூங்கி புழுங்கள் செய்வார் தண்ணீரை எம்மால் மாற்றி காலமும் தேவி காக்க காலியே மருவு சக்தி கவலைகள் அச்சம் எல்லாம் தூளியில் தூங்கும் செய்வார் தூரம் போய் போக காக்க மாலியே கொடுமை தீமை மறுமுறை பேய்கள் எல்லாம் நீலியே வாராவண்ணம் நிமிடமும் காக்க காக்க கிட்டிய விலங்கின் துன்பம் பிறப்பிடம் பாம்பின் துன்பம் கிட்டிலா கைகள் துன்பம் பிறப்பிடம் துன்பம் மட்டிலா மணியின் துன்பம் மணிலா மாற்றா துன்பம் பட்டிலா காலின் துன்பம் பராசக்தி வராமல் காக்க கீழ்வாய்க்கு குத்தி வைக்க மிளகிலே வாதம் கால் கடித்து மண்டை உடைத்து மூக்கிலே ரத்தம் சொட்டல் கால்வைகள் குமட்டல் வாந்தி பக்கவாதம் மரணை காட்டல் பால் வடிந்து வேம்பின் மூலம் புகைப்பற்கள் வராமல் காக்க
நாங்க ஆரத்தி காட்ட போறோம். பெல்லடி ஆரத்தி பெல்லடி நாங்க ஆரத்தி காட்ட போறோம்.
கையோடு சூலமேந்தி காலோடி சக்தியை காக்க, கையோடு வரும் போதில் ஆர்வத்தோடு அன்பே காக்க, கையோடு மாமாய் காவியே கையே வாங்கும் கையோடு நீயே காக்க, கொட்டியலை பெருகின்றேனே வந்தே காக்க, கட்டேந்தி மோனக்கண்ணி மல்லிகை வந்தே காக்க, கட்டி கருமான சக்தி முப்பத்தையும் காக்க,
வா, ஆட்டி காட்டவா?
காக்க, வாவைத்தால் அடிமண்ணை வாய்விட்டு வந்தே காக்க, நாவைத்த மருமண்ணை காக்க, பூவைத்த பூவை கண்ணை காக்க, கோயில்கள் சேவையான பொங்கலிட்டால் காக்க, வாயடிக்கும் சக்தியான பைரவியால் காக்க, தாயான மருவத்தூரால் மயானத்தால் காக்க, தாயான மருவத்தூரால் கௌதம் அணிந்ததேவி கௌரியால் காக்க, கைத்திருக்கும் அரியாமாவை கண்ணியால் ஒருவை காக்க, கைத்திருக்கும் பூர்ணமாதல்
அது அடிக்கோவா?
கைத்தனத்தில் கன்னியான முருகரால் அறிவை காக்க, வயிற்று வலி பெருவாய் வயிற்று பால் கொடுக்கும் வயோடு கைப்போக்கும் மெய்யழைக்கும் வயோடு சொட்டு வராமல் காக்க, பாதமும் துளசி காக்கைகளை சிங்கமும் கையை மூலம் நோய்கள் யாவும் மேலும் தீமைகள் ஏறாமல் காக்க காக்க, விடப்படிகள் எரிச்சல் கொடும்புலிகள் கன்னி நாய்கள் முக்கண்ணி காண்டாமிருகம் நடுங்கத்தை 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 கொடுங்கத்தை வேளாளர்கள்
எலிகள்
வந்த துயரங்கள் போக கவசம், வரும் இன்னல்கள் நீங்க கவசம், சக்தி நீ எங்கள் காக்க கவசமே.
இருட்டுல ஒண்ணும் தெரியல.
லேட் ஆகுது,
என்னம்மா
எல்லாரும் ஒத்தாப்புல படிக்க கூட்டி விளையாட
வேகமா முடியும்.
ஒரு ஆளு சொல்லி சொல்லி
கன்னியகுத வழிபாடு கிடையாதா?
எல்லாரும் படிங்க, ஒத்தாப்புல படிங்க.
இப்ப கூட்டு வழிபாடு ஆராதனை முடிஞ்ச உடனே தானே படிக்கணும். ஆராதனை முடிஞ்ச உடனே ஆரம்பிக்கவா? சரஸ்வதி சத்தி ஓ சரஸ்வதி ஆரம்பிக்கவா? சரஸ்வதி
நான் கேட்டு சொல்லுவாங்களா?
நம்ம படிப்போம், அவங்க எல்லாம் சேர்ந்து.
கேட்டு சொல்லு. ஆரம்பிச்சிடலாம்ல.
ஆராதனை காமிச்ச உடனே தான் படிக்கணும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எல்லாரும் சேர்ந்தே படிக்கணும்.
நம்ம மட்டும் படிக்கலாம், அவங்க எங்க படிக்க போறாங்க? எங்க கேட்க போறாங்க அவங்க?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தனி பெருங்கருணையே ஓம் சக்தி ஓம் குறைகள் தவிர்ப்பாய் ஓம் சக்தி ஓம் குழந்தை மனத்தாய் ஓம் சக்தி ஓம் குவளை மாதாய் ஓம் சக்தி ஓம்
மனதாய் ஓம் சக்தி ஓம். எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
ஓம் சக்தி ஓம் அன்பில் விளைந்தாய் ஓம் சக்தி ஓம் அழகில் நிறைந்தாய் ஓம் சக்தி ஓம் அலையில் ஓம் சக்தி ஓம் எல்லாம் பொழிந்தாய் ஓம் சக்தி ஓம் எழுச்சி கழித்தாய் ஓம் சக்தி ஓம் எண்ணம் உரைத்தாய் ஓம் சக்தி ஓம் இதயம் மலர்ந்தாய் ஓம் சக்தி ஓம் கண்கள் மொழியாய் ஓம் சக்தி ஓம்
கணேச சக்தி அவர் கூப்பிடு. அவர் போன்ல லைட் எரியுது.
மலரில் இருப்பாய் ஓம் சக்தி ஓம். மனத்தில் உறைவாய் ஓம் சக்தி ஓம். மடமை அகற்றுவாய் ஓம் சக்தி ஓம். மதியை நிறைப்பாய் ஓம் சக்தி ஓம். தீரங்கொடுப்பாய் ஓம் சக்தி ஓம். உலகின் வடிவே ஓம் சக்தி ஓம். ஓங்கார பொருளே ஓம் சக்தி ஓம். ஒரு தரம் சொல்லவே ஓம் சக்தி ஓம். உண்மை விளங்குமே ஓம் சக்தி ஓம். மறுதரம் சொல்லவே ஓம் சக்தி ஓம். மனமும் நிறையுமே ஓம் சக்தி ஓம். என்ன கருவே ஓம் சக்தி ஓம். இதய மலரே ஓம் சக்தி ஓம். வண்ண கொழுவே ஓம் சக்தி ஓம். வளருங்கொழுந்தே ஓம் சக்தி ஓம். மண்ணின் வளமே ஓம் சக்தி ஓம். மலரின் மணமே ஓம் சக்தி ஓம். நீரின் குளுமை ஓம் சக்தி ஓம். நிலவின் ஒளிமை ஓம் சக்தி ஓம். விண்ணின் விரிவே ஓம் சக்தி ஓம். விளங்கும் சுடரே ஓம் சக்தி ஓம். பூத பொருளே ஓம் சக்தி ஓம். புனித பொருளே ஓம் சக்தி ஓம். பொருந்துஞ் செயலே ஓம் சக்தி ஓம். புண்ணிய பொருளே ஓம் சக்தி ஓம். நாத பொருளே ஓம் சக்தி ஓம். நல்லன யாவுமே ஓம் சக்தி ஓம். அணுவின் விளக்கமே ஓம் சக்தி ஓம். அம்பல செல்வமே ஓம் சக்தி ஓம். அழகில் மிளிர்ந்தாய் ஓம் சக்தி ஓம். அனைத்தும் ஆனாய் ஓம் சக்தி ஓம். பரந்த ஜோதி தத்துவமே ஓம் சக்தி ஓம். பரம்பொருளானாய் ஓம் சக்தி ஓம். சிவானந்த விருந்தே ஓம் சக்தி ஓம். சிவபொருளானாய் ஓம் சக்தி ஓம். உணர்வு மெய் வழிபொருளே ஓம் சக்தி ஓம். மேதினி ஆழ்வாய் ஓம் சக்தி ஓம். ஊற்று முறையே ஓம் சக்தி ஓம். உள்ளொளியானாய் ஓம் சக்தி ஓம். காற்றாயானாய் ஓம் சக்தி ஓம். கருவுரு ஆனாய் ஓம் சக்தி ஓம். கடத்தில் உறைந்தாய் ஓம் சக்தி ஓம். கண்மணியானாய் ஓம் சக்தி ஓம். குழந்தை உருவே ஓம் சக்தி ஓம். குருவே அறிவே ஓம் சக்தி ஓம். குணமே மனமே ஓம் சக்தி ஓம்.
மொழியே ஓம் சக்தி ஓம். வீர விருந்தே ஓம் சக்தி ஓம். விவேக மருந்தே ஓம் சக்தி ஓம். சேரும் பொருளே ஓம் சக்தி ஓம். செந்தமிழ் விருந்தே ஓம் சக்தி ஓம். சினத்தை அறுப்பாய் ஓம் சக்தி ஓம். செம்மை தருவாய் ஓம் சக்தி ஓம். உணர்வே ஒளியே ஓம் சக்தி ஓம். உள்ளுரை விருந்தே ஓம் சக்தி ஓம். பிரணவ பொருளே ஓம் சக்தி ஓம். திரைமுடி அணிந்தாய் ஓம் சக்தி ஓம். பெரும்பொருளானாய் ஓம் சக்தி ஓம். பிழைகள் தவிர்ப்பாய் ஓம் சக்தி ஓம். கண்ணே மணியே ஓம் சக்தி ஓம். கருவாமரையே ஓம் சக்தி ஓம். ஓம் பொருளானாய் ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தியானாய் ஓம் சக்தி ஓம். உள்பொருளானாய் ஓம் சக்தி ஓம். உயிர் பொருளானாய் ஓம் சக்தி ஓம். அணுவின் தொடர்பே ஓம் சக்தி ஓம். அனைத்துயிரானாய் ஓம் சக்தி ஓம். ஆன்மீக நெறியே ஓம் சக்தி ஓம். அங்கிங்கெங்குமே ஓம் சக்தி ஓம். சாவித்ரி காயத்ரியே ஓம் சக்தி ஓம். ராஜேஸ்வரி சங்கரியே ஓம் சக்தி ஓம். பைரவி சாரதையே ஓம் சக்தி ஓம். பரமேஸ்வரியே ஓம் சக்தி ஓம். பார்வதி பகவதியே ஓம் சக்தி ஓம். காளி மாரியே ஓம் சக்தி ஓம். கன்னி வாழையே ஓம் சக்தி ஓம். வாணி வேணியே ஓம் சக்தி ஓம். நிரந்தரி புரந்தரியே ஓம் சக்தி ஓம். சாமுண்டி சந்தானியே ஓம் சக்தி ஓம். ஆதி சக்தியே ஓம் சக்தி ஓம். பராசக்தியே ஓம் சக்தி ஓம். பூரணி காரணியே ஓம் சக்தி ஓம். நாரணி தேவியே ஓம் சக்தி ஓம். மருவூர் அரசியே ஓம் சக்தி ஓம். மணமலர் வழியே ஓம் சக்தி ஓம். அருகில் நின்றோமே ஓம் சக்தி ஓம். அனைத்தே காப்பாயே ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம்.
அம்மா எடுக்கலாம், அவங்க நடுவில் நடுவில் வராங்க. அம்மா எடுக்கலாம், அவங்க நடுவில் நடுவில் வராங்க.
அக்கா குரு வருவார்.
அந்த தெரியல என்ன வேலை போடுங்க. ஏ பாட்டு நாளைக்கு பாடல, மணி 6 ஆயிடுச்சு.
பிரசாதம் வாங்கி வச்சு மலையா
சரணம் ஒண்ணு படிங்க. இங்க இருக்கு. தியானத்துல குருசாமின்னு சொல்லுங்க. இந்த பஞ்சாரணக்கா வீட்டுக்காரருக்கு பேரு மகேஷ் மாமனார் பேரு சொல்லல. சரணம் படிங்கம்மா.
ஏ குருவர் வார படிங்க ராணி அக்கா. குருவர் வார படிக்கல. இன்னைக்கு வியாழக்கிழமை படி. குருவர் வார படி.
அட பாட்டு அப்புறம் தியானம் பண்ணுங்க.
பராசக்தியே, ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே, மருவூர் அரசியே, ஓம் சக்தியே, ஓம் விநாயகா, ஓம் சக்தியே, ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே, ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்ச தெய்வங்கள் அனைத்தும் அருள்புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
ஆகிய பஞ்சதெய்வங்கள் அனைத்தும் அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
அருவுருவான தெய்வங்கள் அனைத்தும்
அருள்வான தெய்வங்கள் அனைத்தும் அருள்புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
சக்தியே, பூமாதேவியே, எங்களை காத்து அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
வயசானவங்க உட்காந்துக்குதுங்கோ.
எங்களை காத்து அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
எங்களை காத்து அருள்புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே. இதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் ஓம் சக்தியே.
இதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் ஓம் சக்தியே.
இதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
நல்லதையே பார்க்க வேண்டும் ஓம் சக்தியே.
நல்லதே பார்க்க வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
நல்லதையே கேட்க வேண்டும் ஓம் சக்தியே.
நல்லதே கேட்க வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
நினைவுகள் நல்லதாக இருக்க வேண்டும் ஓம் சக்தியே.
நினைவு நல்லதாக இருக்க வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
நல்லதையே சுவாசிக்க வேண்டும் ஓம் சக்தியே.
நல்லதே சுவாசிக்க வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
நல்லதையே பேச வேண்டும் ஓம் சக்தியே.
நல்லதே பேச வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
நல்லதையே ருசிக்க வேண்டும் ஓம் சக்தியே.
நல்லதே ருசிக்க வேண்டும் ஓம் சக்தியே.
ஒரு மகன் அன்னைக்கு என்னோட மகன் ரெண்டு கையும்
சக்தி எல்லாரும் அப்படியே அமைதியா உட்கார்ந்து தியானத்துல இருங்க.
அடி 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 நடிக்குது.
ஓம் சக்தி அம்மா.
சக்தியெல்லாம் தியானத்துல உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கங்க. அடுத்த யாராவது சொல்லுங்களாமா?
வந்து ரெண்டு கைக்கும்
சொல்லுங்க ஆண்டி.
ஏய், ஒரே ஒரு பாட்டு பாடுங்க போதும். கூட எடுங்க. அவங்க நடுவில் மறுபடியும் வராங்க அவங்க நடுவில்
சக்தி கொஞ்சம் அமைதியா. சாதிக்கிறவங்களுக்கு முடியலையா, பாஸ்டருக்கு அவங்களுக்காக நம்மளுடைய கூட்டு வழிபாட்டு மூலமா நல்லபடியா ஆகணும்னு எல்லாரும் வேண்டிக்கங்க சக்தியில. நம்ம ஒரு சக்தி வேண்டுறதை விட இத்தனுடைய வழிபாட்டையெல்லாம் அம்மா செவி சாத்தி எல்லாரையும் நல்லா வைப்பா. அதனால அவங்கவுங்க வேண்டுதலுக்கு நீங்க எல்லாரும் தியானம்.
அட இருத்தா சொல்ல விடு.
ஆறு பஞ்சவர்ணாக்கா வீட்டுக்காரர் குருசாமி,
சரி ஆ.
குருசாமி, சாந்தி, இன்னொரு சொன்னாங்க
மணி.
மணி, எல்லாருக்காக வேண்டிக்கங்க சக்தியெல்லாம்.
கேளு.
சக்தி எல்லாரும் அமைதியா இருங்கப்பா, தியானம் பண்ணுங்க.
வெள்ளடி.
பெல்லடி.
அப்ப பாட்டு பாடுறவங்க சீக்கிரம் பாடுங்கப்பா, டைம் ஆயிடுச்சு.
ஒன்று பாடுங்கப்பா, மணி 6 ஆயிடுச்சுப்பா.
எல்லாரும் அவங்க
மழை காத்து புயல் காத்து வருது.
சாமி ஒரு பாட்டு பாடுங்கம்மா சீக்கிரம்.
மழை வருது, ஏதாவது ஒரு பாட்டு பாடி
நான்லாம் ஒரு பாட்டு பாடுங்க. இது ஒரு பாட்டு நாளைக்கு படிக்கலாம்.
ஏன் அதுக்குள்ள என்ன பேச்சு?
மைக்க கொடுமா.
பாட்டு பாடுறவங்க
பெருசெல்லாம் இருக்காது.
ஏ பழனி, எங்க பழனி எல்லாம்?
நாளைக்கு பாடுங்கம்மா.
ஏ பழனி வாங்கக்கா.
இதே பேசுறதே டைம் ஆகுது. ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க, மணி 6 ஆயிடுச்சுமா.
பழனி ஒரு பாட்டு பாடிடு, போறப்பெல்லாம்
ஒன்று ஒன்றே பாடுங்கம்மா, மணி ஆகுதுமா. மணி 6:20 ஆகுது.
இல்லையா? எது எது எது
பாட்டு பாடுறாங்க, சவுண்ட் போடாதீங்க.
சக்தி பேசாதீங்க சக்தி.
ஆலயத்தை சுற்றி வந்தால் அருள் கிடைக்குமடி. அம்மா உன் கண் பார்த்தால் பொருள் கிடைக்குமடி. குப்பை மேடு எல்லாம் இப்போ கோபுரமாச்சு. ஓ மகளே, நீ எனக்கு குலவிளக்காச்சு. கலச பூஜை விளக்கு எல்லாம் செஞ்சுட்டா நம்ம கனவெல்லாம் நனவாக்கி அம்பலமாக்கிட்டா. ஆலயத்தை சுற்றி வந்தால் அருள் கிடைக்குமடி. அம்மா உன் கண் பார்த்தால் பொருள் கிடைக்குமடி. ஆடிப்பூர நன்னாளில் அம்மா வந்துடுவா. அடிதாரின் உருவியில் நல்லா வந்துடுவா.
காது போடுங்க. காலையில.